ஹலோ, ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி கூப்பிட்டுருவாங்கன்னு சொல்லி தான் பின்னாடி போய் உட்கார வந்தேன். ஆ, படம் நான் பார்த்துட்டேன். மணி பிரதருக்கு அடுத்த ஒரு என்ன பிரதர், ஆ ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக இருக்கும். ஆ, நடித்த உழைத்த அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஆ, சக்திவேல் சார் ஒரு இது போட்டிருந்தாரு, மார்க் my words, இந்த வருஷத்தோட பிளாக் பஸ்டர் ஷுர். அண்ட் ஷான் பிரதரோட ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒர்க். அண்ட் கௌரி, உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள், மிக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நீங்க படம் பார்க்கும்போது கௌரி என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். அதே மாதிரி குட் நைட்ல மணியை லைக் பண்ண எல்லாருமே இந்த படத்துல எவ்வளோ லைக் பண்ணுவீங்கன்னு தெரியும். அது ஒரிஜினலான கேரக்டரா இருக்காது, அஹ் அது இல்லை. ஸோ கண்ணா ரவிக்கு வாழ்த்துக்கள், அஹ் கூட நடித்த எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், அஹ் பரத்க்கும் வாழ்த்துக்கள். ஸோ ப்ரொடியூசர் சார், அடுத்தடுத்து உங்களுக்கும் வாழ்த்துக்கள். Thank you, thank you so much, thanks. என்னுடைய காஸ்டியூம் டிசைனர் நவதேவிக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். என்னுடைய சிஸ்டர்லாம் சொல்லனா தனியாக கொண்டு போய் திட்டுவா. So thank you, thanks lot, thank you everyone.
Hi, வந்திருக்கிற மீடியா ஃப்ரெண்ட்ஸ், பத்திரிகையாளர்கள், இங்கே லவ்வர் படத்தோட cast and crew, costume designers, producers எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு வணக்கம். அஹ் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆக்டரோட லைஃப்பில் அவங்களுக்கு ரொம்ப ஆசைப்படுற ஒரு விஷயம் சத்யம் தியேட்டரில் மெயின் ஸ்க்ரீனில் நம்ம முகம் வரணும், பேனரில் நம்ம முகம் வரணும் அப்படிங்கிறது தான். அது இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏதோ ட்ரீம் கம் ட்ரூ மூமெண்ட் மாதிரி இருக்குது. கையெல்லாம் நடுங்குது எனக்கு. அப்புறம் thanks சொல்லிக்கிறேன் என்னோட producers, Million Dollar Studios, all the director director direction team, D O P Shreyas Anna, costume designers, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிற மணி, கண்ணா, இவங்க கூட ஒர்க் பண்ணது, குறிப்பாக இன்னைக்கு ஷோவோட கதாநாயகன் Sean Roldan sir music second time good நைட்டில் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அப்புறம் மெயினாக நான் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் பண்ண ஒரு ஒரு கேரக்டர்ஸையும் ரொம்ப அழகாக நோட்டீஸ் பண்ணி அதை மக்கள்கிட்ட அஹ், கொண்டு போய் சேர்த்தாங்க. அண்ட் ஸ்பெசிஃபிக்காக நான் thank you சொல்ல வேண்டியது வந்து மீம் கிரியேட்டர்ஸ். ஏன்னா அஹ், நான் இன்னைக்கு நான் வந்து உங்களை மாதிரி ஒரு நார்மலான ஃபேமிலிலேருந்து வந்த ஒரு பொண்ணு, நோ சினிமா பேக்ரவுண்ட், யூடியூப் வழியாக வந்த ஒரு பொண்ணு. ஸோ இன்னைக்கு நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன், இந்த உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களுக்கு வந்து என் முகம் தெரியுது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் மீம் கிரியேட்டர்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இப்போ கடைசியாக ஒரே ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். Million Dollar Studios and M R P வந்து எம்ஆர்பி என்டர்டெயின்மெண்ட்ஸ் முந்தின வாட்டி ஒரு படம் பண்ணாங்க. அதில் ஷான் ரோல்டன் சார் மியூசிக் பண்ணார், மணிகண்டன் ஹீரோவாக நடித்தார். நானும் அதில் பண்ணியிருந்தேன். அந்த படம் ஹிட்டு. இப்போது மில்லியன் டாலர்ஸ் மறுபடியும் படம் பண்ணியிருக்காங்க. ஷான் ரோல்டன் சார் மியூசிக், மணிகண்டன் நடிச்சிருக்காரு, அதுலேயும் நான் நடிச்சிருக்கேன். இந்த படமும் ஹிட்டு. இதை நான் எதுக்கு இங்கே சொல்கிறேன்னா, மறுபடியும் மில்லியன் டாலர் படம் பண்ணுவாங்க, அதுலேயும் ஷான் ரோல்டன் சார் மியூசிக் பண்ணணும், மணிகண்டன் நடிக்கணும், அதுலேயும் நான் நடிக்கணும், அந்த படமும் hit. Thank you so much. உங்களிடமிருந்து விடைபெறுவது நிகிலா சங்கர்.
ஆ, ஆ, வணக்கம் எல்லாருக்கும். ஏ thanks sir. Okay okay thank you. எனக்கு ஆஹா திரும்ப வந்து படபடப்பாயிட்டேன் நான். எனக்கு வியாசனா வந்து நான் காலேஜில் காலேஜ் முடிச்சுட்டு நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கும்போது நான் அப்போது அவர் லிவின் சீரீஸ் பண்ணியிருந்தாரு. அதுதான் தமிழில் வந்து like one of the first web series வந்து யூடியூப்ல ரிலீஸ் ஆகிறதுக்கு. ஆம், நான் அப்போ ஒர்க் பண்ணி லைக் ஆல்மோஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். அப் அப்போலேருந்தே எனக்கு வந்து காலேஜ் முடிச்சுட்டு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்த டைமில் ஒரு பயங்கரமான ஒரு செட் ஆஃப் சினிமா பீப்புள் வந்து எனக்கு அமைஞ்சாங்க. ஆஹ் அது வந்து ப்ரொஃபஷ்னலாக மட்டும் இல்லாமல் பர்சனலாக ரொம்ப ஒரு ஈஸியான ரிலேஷன்ஷிப்பாக ஆரம்பத்திலே வந்து லைக் மூவிஸில் இருக்கணும் இல்லாட்டி ப்ரொடக்ஷனில் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. நம்மெல்லாம் வந்து அன்போடையும் ஆசையோடையுமே வந்து ஸ்கிரிப்ட்ஸ் டெவலப் பண்ணலாம், போய் ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிறது ரொம்ப முன்னாடியே அஹ், காமிச்ச ஒரு ஸ்பேஸ் அது. அஹ், அப்போலேருந்து வியாசன்னா அஹ், என்ன மாதிரியான கதைகள் வந்து அவருக்கு விருப்பம், எந்த மாதிரியான தீம்ஸ் அவர் எக்ஸ்ப்ளோர் பண்றாரு அப்படிங்கிறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் நிறையா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரியான கதைக்களங்கள், அந்த மாதிரியான கேரக்டர்ஸு, இந்த மாதிரியான இமோஷன்ஸை, ரொம்ப நுணுக்கமான இமோஷன்ஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த மாதிரியான மெயின் ஸ்ட்ரீமான ஸ்பேஸில் அவருக்கு இந்த படம் அமைஞ்சதும் சரி, கதை அமைஞ்சதும் சரி, அஹ் மணிகண்டன் அம்- நான் அமைஞ்சதும் சரி, ப்ரொடியூசர்ஸ் வந்து இந்த படத்தை எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணி, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து இந்த மாதிரியான படத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு லைக் எல்லாருக்கும் போய் ரீச் ஆகணும் அப்படின்னு இவங்க வந்து போடுற எஃபர்ட்ஸும் I think இது எல்லாமே படம் எவ்வளோ ஜெனுவினா இருக்கு, படம் வந்து எந்த அள- என்ன நோக்கத்தோட இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் நினைக்கிறேன் நான். அந்த நோக்கம், அந்த இன்டென்ஷன் அது வந்து ஆடியன்ஸ்க்கும் போய் சேரும் அப்படின்னு நான் நம்புறேன். Thank you so much.
Hello everyone. எனக்கு நடிக்க தான் தெரியும், பேச்சு கொடுக்கலாம் தெரியாது, ரொம்ப கஷ்டம். I just want say one thing. இங்கே வந்து this is my first Tamil film and என்னை நம்பி எனக்கு சான்ஸ் கொடுத்த ப்ரொடியூசர்ஸ், டிரெக்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And the cast has been incredible to work with and we've had so much fun making the movie. We really hope you like it as much as we loved making it. So thank you for being here. Really hope you watch it and love it. Thank you.